Welcome to face mask தர்க்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி கோபிச்செட்டிப்பாளையத்தில் வந்து செங்கோட்டை இல்லாமலே இவ்வளோ கும்பலை காமிக்க முடியும்னு சொல்கிறதுக்காண்டி ஒரு விழா. ஸோ அதிமுகவில் வந்து சார்பில் நடத்துகிறாங்க. அதே மாதிரி வந்து செங்கோட்டையன் எதனால் நீக்கப்பட்டிருக்காரு, செங்கோட்டையனோட பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் எல்லாம் வந்து எடுத்து வைக்க போகிறாரு, அம்மாவால் பார்த்தீங்கன்னா எதுக்கு ஒதுக்கி வைக்கப்பட்டாருன்ற மாதிரி வந்து எல்லாத்தையும் வெளிப்படையாக சொல்ல போகிறதா தகவல் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா செங்கோட்டையை நீக்கின அப்புறம் எடப்பாடி பழனிசாமி ஒரு ஃபங்க்ஷனை வந்து நடத்திடலாம்ன்ற எண்ணத்தில் இருக்கும்போது தான் விஜய் கட்சியில் போய் வந்து செங்கோட்டையன் வந்து இணைஞ்சிடறாரு. இதுவுமே எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் ஏற்படுத்துது. ஏன்னா செங்கோட்டையனை எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிக்க வைக்கக்கூடாது, ஜெயிக்க விடவே கூடாதுன்றல வந்து எடப்பாடி பழனிசாமி உறுதியாக இருக்கார், குறிப்பிட்டு கோபிச்செட்டிப்பாளையத்தில். அதே மாதிரி இப்போ நான் 50,000 பேரை வந்து கும்பலை கூட்ட போகிறாரு. ஸோ கட்சியில் பார்த்தீங்கன்னா கட்சி உறுப்பினர்களை வச்சு கூட்டினாலுமே கோபிச்செட்டிப்பாளையத்தில் செங்கோட்டையன் கை தான் ஓங்கியிருக்கதை சொல்கிறாங்க. குறிப்பிட்டு வந்து பார்த்திங்கன்னா விஜய் கட்சியினர் பெரிய லெவலில் செங்கோட்டையனை வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு நிகராக வந்து கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுவுமே எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கலை ஏற்படுத்துது. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அணிகளும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு செக் வைக்கணும்னு சொல்கிறக்காண்டி வந்து கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்க அதிமுகவினர் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து திருட்ட விட போகிறதில்லன்ற மாதிரி ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. எடப்பாடி பழனிசாமி நினைக்கலாம், ஸோ பிற மாவட்டத்துலேருந்து ஆளை இறக்குவார்னு சொல்லிட்டு கோயம்புத்தூரில், நாமக்கல்லேருந்து அங்கேருந்தும் சிக்கல் இருக்கதா சொல்கிறாங்க. எஸ்பி வேலுமணி மிகப்பெரிய அதிருப்தியில் இருக்கதா சொல்கிறாங்க. ஏன்னா அதிமுகவில் பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டத்தை தன்னோட கண்ட்ரோலில் வச்சுருக்காரு எஸ்பி வேலுமணி. எஸ்பி வேலுமணி பார்த்தீங்கன்னா அந்த மாவட்டத்தில் அந்த நிர்வாகிகளை நியமிக்கிறதுல பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணியோட கை ஓங்கலை. ஸோ எடப்பாடியும் எடப்பாடியோட மகன் கை தான் ஓங்கியிருக்கு, அதுலேயும் அதிருப்தி. அதே மாதிரி கோவை மாவட்டத்தில் பல தொகுதிகளை வந்து பார்த்திங்கன்னா பாஜக கொடுக்க போகிறதா தகவல் இருக்குது. இதனாலேயும் பார்த்திங்கன்னா எஸ்பி வேலுமணி மிகப்பெரிய கோவத்தில் இருக்கதா சொல்கிறாங்க. இப்போ செங்கோட்டையன் நிறைய பேர் எப்படி கொங்கு மண்டலத்தில் இருக்கவங்கள கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதிருப்தியை விலகுறாங்க, அதே மாதிரி தங்கமணியும் அதிருப்தியில் இருக்கதா சொல்கிறாங்க. தங்கமணி பெரிய லெவலில் எடப்பாடி பழனிசாமியோட பேசுறதுன்ற மாதிரி ஒரு பேச்சும் அடிபடுது. அடுத்து எஸ்பி வேலுமணி தான். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அதிருப்தியை வெளியேறும் பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான் இருப்பார். அப்போ எடப்பாடி பழனிசாமி அதிமுக ஈஸியாக வீழ்த்திடலாம்னு சொல்கிறது தான் பாஜக எண்ணமாக இருக்குது. அதனால தான் வந்து ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறதுக்கு ஒரு காலக்கெடு வச்சுருந்தார் ஓபிஎஸ். இப்போ அந்த காலக்கெடு கூட வரலனா எடப்பாடி பழனிசாமி பாஜக வீழ்த்துறதுக்கு ஓபிஎஸ் தனி கட்சி ஆரம்பித்து திமுகவோடையும் கூட்டணி வைக்க தயங்க மாட்டான்ற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கு ஒரு விளக்கம் தராங்க ஓபிஎஸ்லேருந்து. ஸோ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா துரோகியை வீழ்த்துறதுக்கு எதிரியோட கூட இணைஞ்சிக்கலான்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ திராவிட கட்சி பார்த்தீங்கன்னா நம்ம திமுகலேருந்து எம்ஜிஆர் பிரிஞ்சு வச்சிருக்கா. எம்ஜிஆர் ஆரம்பிச்சதான் அதிமுக. ஸோ திராவிட கட்சி பார்த்தீங்கன்னா திமுகவும் திராவிட கட்சி தான், எம்ஜிஆர் அதுலேருந்து தான் வந்திருக்காரு. ஸோ அதோட கூட்டணி வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் சிக்கல் ஏற்படாத மாதிரி தான் சொல்கிறாங்க. பாஜகவோட கூட்டணி வச்சாதான் சிக்கல் ஏற்படுன்ற மாதிரி ஓபிஎஸோட கணக்காக இருக்குது. ஸோ இதுவும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி பழனிசாமி அணிலேருந்து அதிருப்தியாகி போனவங்க எல்லாருமே திமுகவுக்கு தான் போயிருக்காங்க. அப்போ திமுகவோட பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் கூட்டணி வச்சா எடப்பாடி பழனிசாமி வீழ்ச்சி உறுதின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக்.